Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 7/11/2025 எஸ்கேயோட 26வது குழுக்கள். இதில் வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டு 9 அடித்தாங்க, சி போர்டு வந்து நமக்கு 9 அடித்தாங்க, டபுள் 9 அடித்தாங்க. இதில் நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா இங்கே டபுள்ஸ் வரதுனால கண்டிப்பாக மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். டபுள்ஸ் தான் மேட்ச் ஆகும்னு நினச்சேன். அதே மாதிரி இங்கேயும் 9 நம்பர், இங்கேயும் 9 நம்பர். நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டுலேயே 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருந்தது. நல்லா வின்னிங் தான். நம்ம எதிர்பார்த்த நம்பரும் அதுதான். ஏன்னா நமக்கு 9 நம்பர் தான் ரொம்ப, அதனால தான் ஏ போர்ட்லையும் நம்ம சி போர்ட்லையும் சேர்ந்த மாதிரியே கொடுத்தோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு. சரியா, நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. ஆல்மோஸ்ட் நமக்கு இதுதான் வின்னிங் நம்பர் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் கொண்டு வந்தோம்னா சி போர்டு ஏற்கனவே வந்து நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே இருந்துச்சு. நமக்கு 7 2 9 அப்படிங்கிற நம்பர் இருந்ததுனால நம்ம அதை அப்படி கொண்டு வந்தோம். நல்லாவே இருந்துச்சு இந்த ட்ரா மேட்ச் ஆகிருந்து ஒரு அருமையான வின்னிங்கு. அது போக நமக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் இன்றைக்கி மேட்ச் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு இன்றைக்கி வரவே இல்லை. எந்த நம்பருமே பெண்டிங் இல்லை. ஏன்னா பெண்டிங் நம்பர் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஒரு 10 ட்ராவுக்கு மேலே பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுக்கலை. அதான் உண்மையான மேட்ரு. கண்டிப்பாக நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் நமக்கு இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு வருதான்னு பாருங்கன்னா இன்றைக்கி யாருடைய குழுக்கள்னா காரூணியோட குழுக்கள் தான். காரூணியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு ட்ரையல் நம்பர் பேஸ் ஆகும், அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ் ஆகும். இல்லைன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பர் பேஸாகவும் ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு ட்ரா நம்பரில் என்ன வருதோ அது மாதிரி ஆடுறதுக்காக வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதில் வந்து நமக்கு இன்றைக்கி 8ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் வருது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8/11/2025 நமக்கு இன்றைக்கி காரூணியோட ட்ரா தான் இருக்குது. காரூணியோட 730வது ட்ரா போய்ட்டுருக்கு. இதில் இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் நம்ம நேற்று சொன்ன மாதிரியே நமக்கு அருமையாக வந்துருந்துச்சு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் கொடுத்தோம், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் கொடுத்தோம். பட் ரெண்டு நம்பருமே நம்ம மேட்ச் ஆகணுங்கிறது தான் நம்மளுடைய கணக்காக இருந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு ஒரு நம்பர் தான் நமக்கு ஏ போர்டில் வந்து 4ஆம் நம்பரும், ஏ போர்டில் 9 நம்பரும், சி போர்டில் வந்து 9 நம்பர் கொடுத்தாங்க. பட் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்ததும் அதே தான். ஏன்னா 4ஆம் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், 9 நம்பர் தான். சி போர்டு அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஆல் போர்ட்லேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்து மேட்ச் ஆயிருந்தது. சரிங்களா? இதில் வந்து இன்றைக்கி நமக்கு காரூணியா பொறுத்த வரைக்கும் போன வாரம் கொடுத்தாங்க இல்லையா, 730ன்னு கொடுத்தாங்க. சாரி, 735ன்னு கொடுத்தாங்க போன வாரம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 468. இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 919. அதே மாதிரி 730ங்கிறது இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை 7ஆம் நம்பர் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கலாம். இல்லை ஒன்று இங்கே இருக்கிற நம்பரை பேச வச்சு அடிக்கலாம், இல்லைன்னா இங்கே இருக்கிற நம்பரை பேச வச்சு அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கு தான் நான் கொண்டு வந்திருக்கேன். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்க. மேபி 4ஆம் நம்பர் வருதான்னு, 4 நம்பரை விட எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது. அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா இன்றைக்கி ஏதாவது இவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அடிச்சாங்கன்னா பெண்டிங் நம்பர் ஏதாவது புதுசாக ஒரு நம்பர் கொண்டு வந்தாங்களே, ஏதாவது பெண்டிங் நம்பரான்னு பார்த்தா பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுக்கலைங்கிறதான் உண்மை. 1ஆம் நம்பர் கூட பெண்டிங் கிடையாது. இன்றைக்கி எடுக்கப்பட்ட நம்பர் எதுவுமே பெண்டிங் இல்லை. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 4 தான், அவ்வளோதான் பெண்டிங்கு. அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 1 தான், 2 நாள் தான் ஆச்சு வந்து. சரி, அப்போ ஆல்மோஸ்ட் நமக்கு எதுவுமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயே வந்து 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. ஏன்னா இன்றைக்கி 2 நாள் தான் இருந்துச்சு, வந்துருச்சு. அதேமாதிரி சி போர்டில் வந்து ஒரு 16 நாள் பெண்டிங். சரிங்களா? இதிலே வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் எடுத்திருந்தால் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஏதாவது ஒரு போர்டில் எடுத்துருக்கலாம். பட் அது ஏற்கனவே அடுத்த நம்பர் தான் எடுத்துருக்காங்க தவிர புதுசாலாம் நம்பர் ஒன்றும் எடுக்கலை. சரி, அடுத்து நமக்கு நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங் இருக்குது. இன்னையோட 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் கூட நேற்று எடுத்திருந்தாங்க ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர். பட் இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது ரெண்டாம் நம்பர். சரியா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 84 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, சி போர்டில் வந்து ஒரு 9 நாளாக பெண்டிங். சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து உனக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 23 நாளாக பெண்டிங், இன்னையோட 24 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து நமக்கு 29 நாளாக பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து இது 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. என்றைக்கு எடுப்பாங்கன்னு தெரில. சரிங்களா? பார்ப்போம். நேற்று கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருந்தது. பட் மேட்ச் ஆகிருந்தது, ஆனால் இருந்தாலும் பவர் கொடுத்துட்டாங்க அப்படியே. சரியா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 64 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து ஒரு 15, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. எப்போ எடுக்கிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதுக்கு அடுத்தபடி நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு என்னை விட சேர்த்திங்கன்னா ஒரு 3, பி போர்டில் வந்து ஒரு 6, சி போர்டில் வந்து ஒரு 7. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் எதுவும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரியா? அதே மாதிரி அடுத்தது நமக்கு வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் நேற்று கொடுத்துருந்தாங்க. ஏ போர்டு 1, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6. அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஏழாம் நம்பர்லாம் கூட நமக்கு வந்துருச்சு. சரிங்களா? அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 6, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பி போர்டில் வந்து ஒரு 9, சி போர்டில் வந்து 22 நாளாக பெண்டிங். இது ஒரு போர்டுனால ஒரு போர்டு அதிகமான பெண்டிங் தான் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு ஏ போர்டில். பி போர்டில் இன்னும் ஒரு 11 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. இதில் வந்து இன்னொரு கூட இது எனக்கு வந்துருச்சு, சாரி 0 வந்துருச்சு. இதில் வந்து கொடுமை என்னென்னா இந்த ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் இல்லை. ஆனால் பி போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் பெண்டிங் நம்பர், அதை எடுத்துருந்துருக்கலாம். அதுக்கு பதிலாக இதை எடுத்துருக்குறாங்க. பார்ப்போம். பெண்டிங் நம்பர் எடுக்கக்கூடாதுங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாம் நம்பர் 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு 2 நாளைக்கு மட்டும் எடுத்திருந்தாங்க. ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, சி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? இதுதான் ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கால்குலேட் பண்ணி தான் நாளைக்கும் கொண்டு வந்திருக்கோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஒரு சில நம்பர்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 9க்கு 2ங்கிறது என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. இன்றைக்கி எப்படி நம்ம என்ன சொன்னோம், ஏழாம் நம்பர் வந்தால் ஒன்பதாம் நம்பருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கும். 7க்கு எந்த அளவுக்கு நாலாம் நம்பர் வருமோ, ஏழாம் நம்பருக்கு எந்த அளவுக்கு நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுமோ, அதே மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருங்கிறது பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் இல்லையா? அப்போ நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு அதனால தான் நம்ம சொன்னோம். சரியா வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஏ போர்டிலே வந்து இன்னொரு ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பர். ஏன்னா 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பெண்டிங் நம்பரானு கேட்டால் 5 நாள் தான் ஆச்சு. பட் இந்த மாதத்துல வந்து 5-6 நாளைக்கு மேலே ஆச்சு. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு வரவே இல்லை. 3 டிஜிட்டில் நமக்கு எங்கேயுமே 8ஆம் நம்பருக்கு வாய்ப்பே இல்லை. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது பி போர்டில். யாருக்காச்சும் பி போர்டில் 5ஆம் நம்பர் வருதுன்னு பாருங்கள். ஏன் 5ஆம் நம்பர் வருதுன்னா 1க்கு 5 அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல மேட்ச் ஆகிறதுக்கும் ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு 5ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கும். சரிங்க. ப்ளஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5க்கு 1க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது போக ப்ளஸ்ஸு வந்து 3ஆம் நம்பர், இதுவும் ரொம்ப சாத்தியமான ஒரு நம்பராக தான் தெரியுது. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதுனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரியா? எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எனக்கு 0 கொஞ்சம் ஸ்டார்ட் அவுட்டில் இருக்குது. ஏன்னா 9 நம்பர் வந்தாலே 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் கட்டாயமாக வரும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம 0 வரப்போ நம்ம என்ன சொல்லுவோம்னா 6ஆம் நம்பர் வரும், அப்படி இல்லைன்னா 0 வரணும். அது ரெண்டு நம்பரையுமே நம்ம சேர்த்தே தான் கொடுக்குறோம். சரிங்களா? 9க்கு 6, 9க்கு 0 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பர்டிகுலராக இப்படி தான் மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்தால் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் இருக்குது. அதில் வந்து எனக்கு ஃபஸ்ட்டாக தெரிகிறது வந்து நமக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். மேட்ச் ஆகுது, ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகிருக்கு, அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புனா 9க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா ப்ளே பண்ணுது. அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 9க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது போக ட்ரையல் நம்பர்லேயும் கொஞ்சம் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமான நம்பராக வருது. அதை கனெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 8ஆம் நம்பர் கொடுக்குறோம். 8ஆம் நம்பர் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா உங்களுக்கு அது வரணும், வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். அது போக இன்னொரு நம்பர்னா 7ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 7ஆம் நம்பர் திரும்ப ஏதாவது 9க்கு 7, 7க்கு 9 திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பெண்டிங் இல்லைனா கூட அதைத்தான் அவங்க மெயினாக ஆடுவாங்க. சரியா? எதெல்லாம் பெண்டிங் நம்பராக இல்லையோ அதெல்லாம் மெயினாக பொறுக்கி பொறுக்கி ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அதனால சொல்கிறேன். அதே மாதிரி 6 8 8 6ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக தான் தெரியுது. வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். 2ஆம் நம்பருக்கான சான்ஸும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக கன்சியூம் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாகவே இருக்குது. நான் போட்ட வரைக்குமே 2ஆம் நம்பர் நேற்று எப்படி 9ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருதோ அதே மாதிரி இன்றைக்கி 2ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதை எடுத்து ப்ளே பண்ணலாம், வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5ஆம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்டிகுலராக மேட்ச் ஆகணும் அப்படின்னு தான் எனக்கு கணக்கு வருது. உங்கள் கணக்கில் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஆல்மோஸ்ட் இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.